Hi friends, welcome to FM Tamil stories channel. உங்கள் செவிகளுக்கு இதமான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம FM Tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் 5. புலர்ந்தும் புலராத அந்த அதிகாலையில் திருவிழா ஆரம்பித்து விட்டது என்பதை பறைசாற்றுவது போல் 8 ஊருக்கும் கேட்கும்படி ஸ்பீக்கரில் சாமி பாட்டை போட்டு அலறவிட்டு கொண்டிருந்தனர் இளைஞர்கள். சுகமான ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த விராஜ் திடீரென்று கேட்ட சத்தத்தில் ஐயோ அம்மா பேய் என அலறியபடி கட்டிலில் இருந்தே உருண்டு கீழே விழுந்தான். இப்போ என்ன நடந்தது என யோசித்தவனுக்கு நேற்று சுடுகாடு போய் வந்ததிலிருந்து ஒருவித பேய் பயத்தில் இருந்தவன் திடீரென்று கேட்ட ஸ்பீக்கர் சவுண்டில் பேய் என நினைத்து அரண்டு விட்டான். நண்பனின் அலறலில் திடுக்கிட்டு விழித்த துருவன் அலறி எங்கே என தேட கட்டிலில் மறுபுறம் தலையில் பெட்ஷீட்டை முக்காடு போல போட்டுக்கிட்டு திரு திருவென முழித்தபடி ஏதோ யோசித்து கொண்டிருந்த அவனின் தோற்றத்தைக் கண்டு சிரித்து விட்டான். விராஜ் முறைப்பதை கண்டவன் சிரிப்பை அடக்கியவாறு, இப்போ எதுக்கடா அப்படி கத்துன? எதுக்கு கத்துனா? ஏண்டா கேட்க மாட்ட? நேத்து என்னடானா சுடுகாட்டை சுத்தி காட்டுறீங்க, இன்னைக்கு என்னடானா காலையிலேயே பாட்டை போட்டு பயமுறுத்துறீங்க, என்ன தாண்டா நினச்சிட்டு இருக்கீங்க என தூக்கம் கலைந்ததில் கடுகடுத்தான். டேய், சாமி பாட்டு போட்டு தான் எல்லா ஊர்லேயும் திருவிழாவை ஆரம்பிப்பாங்க, நீ முன்ன பின்ன போயிருந்தாதானே உனக்கு தெரியும் என அசால்ட்டாக சொன்னவனை முறைத்த விராஜ், ஏண்டா உங்க ஊர்ல எல்லாம் திருவிழான்னு சொல்லி நல்லா தூங்குறவங்களை இப்படித்தான் எழுப்பி விடுவாங்களா? நல்ல ஊருடா இது என்றவன் இன்னும் இந்த ஊரை விட்டு போறதுக்குள்ள என்னென்ன பாடுபட போறேனோ தெரியலையே ஆண்டவா என கைகள் இரண்டையும் மேல் நோக்கி காட்டி புலம்பினான். இன்டர்காம் அழைக்கும் சத்தத்தில் அவனை பார்த்தவன் அதை எடுடா என கஞ்சாடை காட்டிவிட்டு குளியல் அறைக்கு சென்றான். போனை எடுத்த துருவன் தன்னுடைய அம்மா சீக்கிரம் கிளம்பி கீழே வரும்படி சொல்லவும் சரிமாம் என்றபடி அழைப்பை துண்டித்தவன் பால்கனிக்கு சென்றான். அங்கு இருளை விரட்ட சூரியன் தன் கதிர்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஒளிரும் அழகில் இயற்கையை ரசித்தவன் தன்னை தழுவிய குளிர்ந்த காற்றின் ஸ்பரிசத்தில் எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த சுகம் சென்னையில் கிடைக்காது என்பதை உணர்ந்து கண்களை மூடி அதை ஆழ்ந்து சுவாசித்து புத்துணர்ச்சி அடைந்தான். கண்களை திறந்து சுற்றிலும் பார்வையை ஓடவிட்டவனுக்கு குளித்து முடித்து எந்தவித ஒப்பனையும் செய்யாமல் இயற்கை அழகுடன் வாசலில் கோலம் போடும் பெண்களும் உழைத்து முறுக்கேறிய உடல்வாகுடன் ஆண்களும் திருவிழாவுக்கு தயாராகி கொண்டிருப்பது அவர்களின் சுறுசுறுப்பான வேலைகளிலே தெரிந்தது. அதை பார்த்தவன், இவங்க கிட்ட ஆடம்பரமான வசதிகள் எதுவும் இல்லைன்னாலும் இயற்கையுடன் இணைந்து சந்தோஷமான நிறைவான வாழ்க்கையை வாழ்றாங்க, ஆனா நான் என்ற கேள்வி மனதில் எழுவதை தவிர்க்க முடியவில்லை. பணம் இருந்தும் சந்தோஷமான வாழ்க்கை எனும்போது அவங்கள விட நான் ரொம்ப ஏழையாத்தான் இருக்கேன் என்ற நினைவே தன்னை கொள்வதை அறிந்த துருவன் எப்பொழுதும் போல் அதிலிருந்து மேலும் வித்தை அறிந்ததால் மனதை ஒருநிலைப்படுத்தினான். நண்பனை தேடி வந்த விராஜ், என்னடா உங்க ஊரை ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருக்க போல என்றபடி பக்கத்தில் வந்து நின்றவனை மலர்ந்த முகத்துடன் பார்த்தான் துருவன். எனக்கு எப்பவுமே எங்க ஊர் ஸ்பெஷல் தாண்டா, இங்கே எப்போ வந்தாலும் ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவேன். அதுவும் மார்னிங் டைம் இப்படி இயற்கையை ரசிச்சுக்கிட்டு நிற்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் என மனதை திறந்து பேசியவனை ஆச்சரியமாக பார்த்த பிராஜ், அவ்வளவு பிடிக்கிறவன் தான் இத்தனை வருஷமா ஊர் பக்கமே தலை காட்டாம இருந்தியா என விளையாட்டாக கேட்டான். நண்பனின் முகத்தில் தோன்றிய கடினத்தை கண்டு தான் கேட்டதின் அர்த்தத்தை உணர்ந்து உதட்டை கடித்து பேச்சை நிறுத்தியவன் அவனின் நிலை தெரிந்தும் தான் அவ்வாறு கேட்டிருக்க கூடாது என மனதில் நொந்தவன் அவனின் மனதை திசை திருப்ப எண்ணி நண்பனை நோக்கி, யாருடா நான் பாத்ரூம் போகும்போது அழைத்தது என கேட்டான். அந்த கேள்வியில் அம்மா சொன்னது ஞாபகம் வர மற்றதை மறந்து, அம்மா தான் கூப்பிட்டாங்க, சீக்கிரம் கிளம்பி வர சொன்னாங்க, சரிவா கிளம்பலாம், ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு என கூறியபடி அறையினுள் நண்பனுடன் நுழைந்தவன் டவலை எடுத்துக்கொண்டு குளியலறை சென்றான். படிகளில் காலடி சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த பார்வதி அம்மாள் வெள்ளை நிற சட்டையும் காப்பி நிற பேண்டையும் அணிந்து முழுக்கை சட்டையை மடித்துவிட்டபடி ராஜுடன் அரட்டை அடித்து சிரித்து கொண்டு வந்த மகனின் அழகில் பூரித்து போனவர் வீட்டுக்கு வந்தவுடன் முதல்ல என் பையனுக்கு சுத்தி போடணும், என் கண்ணே பட்டடும் போல என நினைத்தவரின் அருகில் வந்த துருவன், நாங்க ரெடி மாம், எங்க மற்றவங்க யாரையும் காணோம்? அப்பாவும் தாத்தாவும் முன்னாடியே போயிட்டாங்கப்பா, பாட்டி பூஜை அறையில இருக்காங்க என சொல்லும் போதே அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தார் கோதை. அதை பார்த்த பார்வதி, இதோ அவங்களே வந்துட்டாங்க என சொல்லி கொண்டு இருக்கும்போதே அங்கு வந்த பாட்டியை பார்த்தவன் பட்டுச்சேலையில் காதிலும் கழுத்திலும் வைரங்கள் மின்ன தலையை கொண்டையிட்டு அதை சுற்றி சிறிதளவு பூ வைத்து ஆங்காங்கே தெரிந்த நரை கூட அவரின் கம்பீரத்தை மெருகேற்ற அதில் கவரப்பட்ட துருவன் அவரின் தோளில் கை போட்டபடி, என்ன பாட்டி மேக்கப் எல்லாம் போட்டு செமையா இருக்கீங்க என இழுத்தான். முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு, பாவம் தாத்தா என் பொண்டாட்டியை காணோம்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு என தாயிடம் கண்ணடித்து கூறினான். நான் ஏண்டா மேக்கப் போட்டு அழகாகணும், இது எல்லாம் நேச்சுரல் அழகுடா, உனக்கு என்னை பார்த்தா பொறாமடா என முறைத்தவரின் கன்னத்தை கைகளால் இரண்டு பக்கமும் ஆட்டியவன், அச்சோ பட்டு, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இந்த ஊரே ஒன்னா நின்னாலும் உன்னோட பேரழகுக்கு முன்னாடி யாராலும் நிற்க முடியாதுன்னு எனக்கு தெரியாதா என பல்டி அடித்தவன் பேச்சை கேட்டு மகிழ்ந்த பாட்டியையும் பேரனையும் பார்த்து காண்டான பிராஜ், டேய் உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, இவங்க பேரழகியா? அப்போ அழகா இருக்கிறவங்களை எல்லாம் என்னடா சொல்லுவ என துருவனின் காதில் கிசுகிசுத்தவனை கண்ட பாட்டி, என்னடா சொல்றான் அவன் என்றவருக்கு நண்பனை பார்த்து மாட்டுனடா நீ என்பது போல லுக்கு விட்டுவிட்டு சிரிப்புடனே அது வந்து பாட்டி என துருவன் ஆரம்பிக்கும் போதே நண்பனின் சூழ்ச்சியை நன்கறிந்த விராஜ் அவனை இடைமறித்து விட்டு, அது ஒன்றும் இல்லை பாட்டி, நீங்கள் எப்படி இவ்வளோ அழகா இருக்கீங்கன்னு டிப்ஸு கேட்டேன் என்றான்.
மனதில் எல்லாம் என் தலையெழுத்து, இப்படியெல்லாம் பொய் சொல்ல வேண்டியிருக்கு, இல்லைன்னா இவங்க கிட்ட எல்லாம் தப்பிக்க முடியுமா என நொந்து கொண்டே வெளியில் இழுத்து கொண்டு சொன்னான். இவங்களை பேசவிட்டா இன்னைக்கு ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருப்பாங்க என பேரனை செல்லமாக அடித்துவிட்டு இவர்களின் அரட்டையை ரசித்து கொண்டிருந்த மருமகளை பார்த்த கோதை, பார்வதி, பூஜைக்கு தேவையானதை எல்லாம் ஒரு தடவை சரி பார்த்துட்டியாமா என்றார். எல்லாம் சரியா இருக்கத்த, நீங்களும் ஒரு தடவை பார்த்துட்டீங்கன்னா கிளம்பலாம் என்றார். அங்கு இருந்த பொருட்களை சரிபார்த்து திருப்தி அடைந்தவர், துருவன், நீ போய் காரின் டிக்கியை ஓப்பன் பண்ணு, சாமி அண்ணாவை இது எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்றேன் என்றபடி சாமியை அழைத்தார். சொல்லுங்கம்மா என்றபடி வந்தவனிடம், சாமி, இதையெல்லாம் டிக்கியில் எடுத்து வச்சுட்டு நீ உன் வீட்டுக்கு போய் உன் குடும்பத்தையும் கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு வந்துடுப்பா என்றார். அனைத்தையும் எடுத்து வைத்துவிட்டு வீட்டை பூட்டிய கோதை மருமகளுடன் பின் இருக்கையில் அமர, முன் இருக்கையில் பிராஜுடன் ஏறிய துருவன் காரை ஸ்டார்ட் செய்து கோவிலுக்கு பயணித்தான். கார் கேட்டை தாண்டியவுடன் கேட்டை சாத்திய சாமி தன் வீட்டை நோக்கி விரைந்தான். அம்மா, அம்மா என மூன்றாவது முறையாக அழைத்த நிகழினியின் குரலில் கடுப்பான பைரவி மகளின் அறை நோக்கி கடுப்பாக சென்றார். சின்ன வயசுல இருந்தே ரொம்ப செல்லம் கொடுத்து ஒரே பொண்ணுன்னு அவளுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சதால இப்போவும் நிகழினிக்கு எது செய்வதானாலும் அதற்கு அம்மா துணை வேண்டும். இப்பதான் வளர்ந்துட்டல்லடி, நீயே எல்லாம் செஞ்சுக்கணும்னு சொன்னா, அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, இந்த ஒரு தடவை மட்டும், நெக்ஸ்ட் டைம் நானே தனியாக செஞ்சுக்கிறேன், இது பாட்டி மேலே சத்தியம் என்ன சொல்லி சொல்லியே அவர்களை மேலோகம் அனுப்பிவிட்டாள். அடுத்து அவள் யாரையும் மேலே அனுப்பாமல் இருப்பதற்காகவே திட்டிக்கொண்டே அவளுக்கு தேவையானதை செய்து கொடுப்பார். இப்போ என்னடி வேணும் உனக்கு என எரிந்து விழுந்தவரிடம், அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த 3 புது ட்ரெஸ்ஸில் எந்த ட்ரெஸ் போட்டுக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கு என சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே தாயின் முகம் சிவப்பதை கண்டாள். பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு, ப்ளீஸ்மா இந்த ஒரு என சொல்ல ஆரம்பிக்கும் போதே கையை தூக்கி போதும் என்பது போல் செய்கை காட்டினார். அவள் கையில் இருந்தவற்றில் இருந்து ஒரு அழகிய சிவப்பு கலர் அனார்கலி சுடிதார் எடுத்து மகளின் கையில் திணித்தார். இதுக்கு தான் என் அம்மா வேணுங்கிறது என்றபடி அதை தன்மேல் வைத்து கண்ணாடியில் பார்த்தவள், சூப்பர்மா, ரொம்ப நல்லா இருக்கு என்றவளை அப்பொழுதுதான் அவளை ஒழுங்காக கவனித்தார். ஏண்டி, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இப்படி குளிச்சுட்டு டவலை கட்டிக்கிட்டு தெரியாதேன்னு, சொல்றதை கேட்கக்கூடாதுன்னே தெரியிறியா நீ என அழுத்து கொண்டார். இது எல்லாம் நமக்கு தினமும் நடப்பது தானே என்று அதை தூசி மாதிரி தட்டிவிட்டாள். அம்மா, நான் ட்ரெஸ் மாற்றி இனிமே தான் கிளம்பணும். நீங்கள் இப்படி திட்டிக்கிட்டு இருந்தா நான் எப்படி கிளம்புறது? அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா என்ன குத்தம் சொல்லாதீங்க என உரைத்தாள். இவளுடன் பேசினால் மற்ற வேலைகள் எல்லாம் கெட்டுவிடும் என நினைத்தவர், சரி நீ ரெடியாகு, நான் போய் பொங்க வைக்க தேவையான எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன் என திரும்பியவர் மகளின் லட்சணம் தெரியும் என்பதால் மறுபடியும் மகளை நோக்கி, லேட் பண்ணாமல் சீக்கிரம் வா, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என கடுகடுத்தார். நான் இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பிடுவேம்மா, ஆனால் உங்களுக்கு பயந்துக்கிட்டு இல்லை, என்னோட கோதை பேபியை பார்க்கணும்ல, அதுக்கு தான் என்றவளை முறைத்து கொண்டே எப்படியோ சீக்கிரம் கிளம்பி வந்தா சரி என்றவாறு அங்கிருந்து சென்றார். சிவப்பு கலர் சுடிதாரில் அங்கங்கே செய்த கோல்டன் கலர் வேலைப்பாடுகளும் அதில் பதிந்திருந்த வெள்ளை கற்களும் நிகழினியின் நிறத்திற்கு எடுப்பாக இருந்தது.
அதோடு 6 அடி கூந்தலை தாய் ஏற்கனவே ஒற்றையாக பின்னிவிட்டிருந்ததால் அடுத்து கண்களுக்கு மைத்தீட்டி சிவப்பு கல் பொட்டை புருவத்திற்கு மத்தியில் வைத்த அந்த சாதாரண ஒப்பனையிலேயே அவள் தேவதையாக மிளிர்ந்தாள். தன் தோற்றத்தை கண்ணாடியில் பார்த்து திருப்தி அடைந்தவள், நீயும் கொஞ்சம் அழகுதான் நிகழ் என ஒற்றை கண்ணை மூடி இரண்டு விரல்களை சிறிது பண்ணி காட்டி சிரித்தவள் கண்ணாடியை பார்த்து தனக்குத்தானே பறக்கும் முத்தம் கொடுத்துவிட்டு தாயை காண சென்றாள். கார்த்திகேயன் எப்பொழுதும் பெண்களை மதிப்பவர். அதேபோல் மற்றவர்களும் தங்கள் வீட்டு பெண்களை மதித்து நடத்தும்படி அவர்களை வழிநடத்துவார். அவர்களுக்கு எப்பொழுதும் மாடர்ன் ட்ரெஸ் என்ற பெயரில் ஆங்காங்கே கவர்ச்சி காட்டும் உடைகளே பிடிக்காது. ஆனால் கிராமத்திலிருந்து கல்லூரி செல்லும் பெண்களிடம் மாடர்ன் ட்ரெஸ் தாக்கம் இருந்ததால் மகளும் அதில் சிக்கிவிடுவாளோ என்று பயந்தவர் தன் மகளுக்கு உடைகள் விஷயத்தில் சில கட்டுப்பாடுகளை போதித்தார். நிகழினிக்கு மாடர்ன் உடைகளில் நாட்டமில்லை என்பதால் அவள் எப்பொழுதும் தந்தையின் மனமறிந்து வெளியில் செல்லும்போது சுடிதார், வீட்டினுள் முழு நீள பாவாடை சட்டையும் அணிந்து கொள்வாள். அதுவும் அது எல்லாம் தாய் தேர்ந்தெடுத்ததாகத்தான் இருக்கும். பைரவி எப்போதும் புடவையை தவிர வேறு எதுவும் அணிய மாட்டார். அதனால் கார்த்திகேயன் எப்போதும் வீட்டு பெண்களின் உடைகள் விஷயத்தில் நிம்மதி கொள்வார். அம்மா நான் ரெடி என தன் முன் வந்து நின்ற மகளின் அழகில் மயங்கியவர் அவள் முகத்தை கையால் நெட்டி முறித்துவிட்டு, என் கண்ணே பட்டடம் போல இருக்குமா என நெகிழ்ந்தார். கொஞ்சம் இருமா, இப்போ வந்துடுறேன் என்றபடி உள்ளே சென்றவரை, அம்மா இப்போ எங்கே போறாங்க என யோசனையாக பார்த்த நிகழினியிடம் சிறிது நேரத்தில் திரும்பி வந்தார் பைரவி. காலையில் தொடுத்த மல்லிகை சரத்தை மகளின் தலையில் சூட்டி அதை தோள்களில் இருபுறமும் படரவிட்டார். அந்த செயலில் மகிழ்ந்த நிகழினி, தேங்க்ஸ்மா, ஏதோ மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல், அது என்னன்னு தெரியாமலே இவ்வளவு நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நீங்கள் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சு வச்சு விட்டுட்டீங்க. அம்மான்னா அம்மா தான் என்றபடி தாயின் கன்னத்தில் முத்தமிட்டு தோளில் கைகளை போட்டு கொஞ்சியவளின் கொஞ்சலில் உருகினார். போது விடுடி, கன்னத்தை எச்சில் பண்ணிக்கிட்டு நீ எல்லாம் திருந்தவே மாட்ட என புன்முறுவலுடன் சலித்தார். கோவிலுக்கு போனவுடன் அங்கே இங்கே சுற்றிக்கிட்டு எதுவும் வம்பு இழுக்காம அடக்க ஒடுக்கமா இரு, இல்லைன்னா உங்கள் அப்பா கிட்ட என்னால் தப்பிக்க முடியாது என அறிவுரை கூறிய மற்றதையெல்லாம் காதிலே வாங்காமல் அப்பா என்றதை பிடித்து கொண்டு, அப்பா எங்கம்மா என வினவிய மகளிடம், அப்பாவும் மாமாவும் வெள்ளனவே கோவிலுக்கு போயிட்டாங்க, நம்மளை படையலுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு பின்னாடி வர சொன்னாங்க. அந்த பானையையும் தட்டையும் நீ எடுத்துக்கோ, மற்றதை நான் எடுத்துக்கிறேன் என்றாள் பைரவி. சரிம்மா என நிகழினி தலையாட்ட எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கதவை பூட்டிவிட்டு பக்கத்து வீட்டு அண்ணனின் வீட்டை நோக்கி சென்றனர். அண்ணி அண்ணி என அழைத்தபடி அண்ணன் வீட்டினுள் நுழைந்தவரை பார்த்து ஹாலில் எல்லாத்தையும் எடுத்து வைத்து கொண்டிருந்த மங்களம், வா வா பைரவி, வாமா நிகழினி என வரவேற்று சோஃபாவில் உட்காரச் சொன்னார்.
பரவாயில்ல அண்ணி, நேரமாச்சு, கிளம்பலாமா என்றவரிடம், இந்த ஷண்மு கிளம்புறேன்னு சொல்லி உள்ளே போய் ஒரு மணி நேரம் ஆகுது, உள்ள என்னதான் பண்றாளோ தெரியல என நாத்தனாரிடம் புலம்பியவர், உள்ளே என்ன தாண்டி பண்ற, நிகழினி கூட கிளம்பி வந்துட்டா, இப்போ நீ வரப்போறியா இல்லையாடி என திட்டிக்கொண்டு இருந்தவரின் முன் வந்து நின்ற ஷண்மு தாயை முறைத்து கொண்டு, இப்போ எதுக்குமா இப்படி கத்திக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன வயசாயிடுச்சு, ஒரு சேலையை சுத்திக்கிட்டு கிளம்பிடுவ, நாங்க எல்லாம் அப்படியா, யூத்தா இருந்தா கிளம்ப கொஞ்ச நேரம் ஆகத்தான் செய்யும், அதுக்கு இப்படித்தான் என்ன ஏலம் போடுவியா என கேட்டவளை பார்த்து பைரவி சிரிப்பை அடக்கி கொண்டார். நிகழினி அடக்க முடியாமல் வாய்விட்டு சிரித்தாள். அதை கண்ட மங்களம் ஒரு சிரிப்புடனே, உனக்கு வாய் இல்லைன்னா ரோட்ல போற நாய் கூட மதிக்காதடி என கிண்டலடிக்க ஷண்மு வாய் திறப்பதற்கு முன்பே பைரவி நாத்தனாரை பார்த்து, சும்மா சும்மா அவளை திட்டாதீங்க அண்ணி, ஏதோ நான் பெத்து வச்சிருக்கேன் என நிகழை கை காட்டியவர், இவளை விட ஷண்மு ரொம்ப பொறுப்பான பொண்ணு என சப்போர்ட் செய்ய அதை கேட்ட நிகழினி தாயை முறைக்க இப்போது சிரிப்பு ஷண்மு முறையானது. ஒருவாறு இருவரையும் சமாதானப்படுத்தி கலகலப்பாக பேசியபடியே கோயிலை நோக்கி நால்வரும் நடந்தனர். கோவில் வரை காரில் செல்ல முடியாத அளவுக்கு பாதையின் இரு பக்கங்களும் கடைகளும் மக்களின் கூட்டமும் ஆக்கிரமித்திருந்ததால் சற்று முன்பாகவே காரை நிறுத்திவிட்டு துருவன் குடும்பத்துடன் கோவிலை நோக்கி நடந்தான். வழியில் கண்ட மக்களின் ஆரவாரமும் சிறுவர்களின் ஆர்ப்பாட்டமும் தன் கடந்த கால சந்தோஷமான நினைவுகளை தட்டி எழுப்புவதை தடுக்க முடியாமல் அதில் மூழ்கியவனின் இதழ்களில் புன்னகை தானாக வந்து ஒட்டிக்கொண்டது. அதைத் தொடர்ந்து அந்த சந்தோஷம் ஏன் எனக்கு நிலைக்கவில்லை என்ற ஏக்கம் தோன்றுவதைக் கண்டு எரிச்சலுற்றவன் எப்படா இங்கிருந்து போவோம் என்ற நிலைக்கு சென்றான். கோவிலுக்குள் வந்து கொண்டிருந்தவர்களை வாசலில் இருந்து வரவேற்ற தர்மகர்த்தாவுடன் பேசியபடியே உள்ளே சென்றவர்கள் அங்கு அம்மனுக்கு கொண்டு வந்திருந்த தங்க ஆரத்தையும் பட்டுப்புடவையையும் காணிக்கையாக குருக்களிடம் கொடுத்த கோதை, நீங்க அம்மனுக்கு அலங்காரம் பண்ணும்போது இதையும் சேர்த்து சாத்திடுங்க சாமி, நாங்கள் அதுக்குள்ள படையலுக்கு பொங்கல் வச்சு எடுத்துட்டு வந்துடுறோம். சரிம்மா, நீங்க வர்றதுக்குள்ள நான் பூஜைக்கு எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சிருக்கேன் என்றவருக்கு தலையசைத்து சம்மதம் சொன்னபடி அங்கிருந்து அனைவரும் கிளம்பி பொங்கல் வைக்கும் இடத்திற்கு செல்ல முற்பட்டனர். எதிரில் பட்டு வேட்டி சட்டையில் அழகாகவும் கம்பீரமாகவும் நடந்து வந்து கொண்டிருந்த கணவரையும் மாமனாரையும் பார்த்த பார்வதி அம்மா கணவனை நோக்கி, என்னங்க எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சா? எல்லாம் முடிஞ்சிடுச்சு பார்வதி, கணக்கு வழக்கு எல்லாத்தையும் சரிபார்த்து எல்லாருக்கும் செட்டில் பண்ணிட்டோம். நாடகம் போடுறவங்களுக்கு மட்டும்தான் நைட்டு டிஃபன், எப்பவும் போல நம்ம வீட்டில் இருந்து அனுப்பி வச்சுடு என்றான். அது நான் பார்த்துக்கிறேங்க என்றவுடன் சரி என தலையசைத்தவர் அனைவரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு துருவன் எங்கே என கேட்டார். பார்வதி கணவர் கேட்டவுடன் திரும்பி பார்த்து, இங்கே தானே இருந்தான், எங்கே போனா என சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே அவனுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கிளைண்ட் கிட்ட இருந்து கால் வந்துச்சு, இங்கே சிக்னல் கிடைக்காததுனால கொஞ்சம் தள்ளி போய் பேசிட்டு இருக்கான் என்றபடி அவன் கை நீட்டிய திசையில் பார்க்க அங்கே யாருடனோ பேசிக்கொண்டு இருந்த துருவன் கால் கட் செய்துவிட்டு தங்களை நோக்கி வர, மகனின் முகத்தை கண்ட அமுல்ராஜ், இவன் முகமே சரியில்லையே, ஆபீஸில் ஏதாவது பிரச்சனையா என யூகித்தார். என்னப்பா ஏன் இவ்வளவு டல்லா இருக்க, ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையா? தந்தையின் திடீர் கேள்வியில் அவரை நோக்கியவன் ஒரு நிமிடம் யோசித்தவன், ச்ச, இப்படியா அனைவருக்கும் தெரியும்படி நான் இருக்கேன் என தன் மீதே வெறுப்படைந்தான். அதை வெளிப்படுத்தாமல் முகத்தை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து அனைவரும் தன் பதிலுக்காக காத்திருப்பதை எண்ணி, நோ டேட், ரொம்ப நாள் ஆச்சுல்ல இப்படி கூட்டத்திலையும் சத்தத்திலையும் இருந்து, அதான் கொஞ்சம் தலை வலிக்குது என்றபடி தலையை தேய்த்தான். பேரனின் தலைவலியின் காரணத்தை அறியாமல் இருந்தால் அவர் கோதையே இல்லையே. வலி சற்று குறைந்ததால் காயம் மாறிவிட்டது என்று அர்த்தம் இல்லை. காயத்தை மேலும் கீறி மருந்து போட்டால்தான் வலியை நிரந்தரமாக போக்க முடியும். அதே வேலையை தான் கோதையும் பேரனுக்கு செய்து கொண்டிருந்தார். இங்கு வந்தால் அவனின் பழைய கால நினைவுகள் எல்லாம் தோன்றி அது அவனுக்கு ஒரு ஏக்கத்தையும் வலியையும் கொடுக்கும் என தெரிந்துதான் அவனின் சந்தோஷமான எதிர்காலத்தை மனதில் கொண்டு ஒரு பிடிவாதத்தோடு அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார். நான் வேணா தைலம் வாங்கிட்டு வர சொல்லி தேய்த்து விடட்டாப்பா என பதறிய தாயின் குரலில், வேண்டாமாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாகிடும், ஸோ don't worry என கூறினான். சரி வாப்பா துருவன், அவங்க பொங்க வைக்கட்டும், நாம பக்கத்திலேயே நிழலா பார்த்து உட்காருவோம், சூடாக காஃபி வாங்கிட்டு வர சொல்கிறேன், அதை சாப்பிட்டா கொஞ்ச நேரத்துல எல்லாம் சரியாயிடும் என்றபடி நடராஜன் பேரனை அழைத்துச் சென்றார். கோயிலின் பின்பக்கம் சென்றவர்கள் அங்கு கார்த்திகேயன் மற்றும் அவரின் சகலை குடும்பத்தை கண்டு ஆனந்தம் கொண்டவர்கள். ஒரு சில விசாரிப்புகளுக்கு பிறகு துருவனை பார்த்தார் கார்த்திகேயன். என்னப்பா தம்பி, ஒரே அடியா ஊர் பக்கமே வராம இருந்துட்டியே, நான் தான் சட்டுன்னு உன்னை பார்த்த உடனேயே அடையாளம் தெரியாம கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டேன். கொஞ்சம் வேலையா இருந்தேன் அங்கிள், அதான் வர முடியலை. வேலை முக்கியம்தான்ப்பா, அதுக்காக ஊர் திருவிழாவுக்கு வராமல் இருக்கக்கூடாதுப்பா. நம்மளை காத்து ஒரு குறையும் வராமல் வச்சிருக்கிற சாமிக்கு நாம் செய்ய வேண்டிய மரியாதையை செய்யணுமில்ல தம்பி, அதுக்காகவாவது அப்பப்போ வந்து தலை காட்டுப்பா என்றவருக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல், ஓகே அங்கிள், ட்ரை பண்ணுறேன் என்றவனை பார்த்த அவன் மொத்த குடும்பமும் அப்போதுதான் நிம்மதி அடைந்தது. துருவனிடம் எதிர்பேச்சு பேசி வெளியாட்கள் யாரும் அவனிடமிருந்து நல்லபடியாக சென்றுவிட முடியாது என்று அவர்களுக்கு தெரியும். எங்கே அவன் கார்த்திகேயன் ஏதாவது மனம் நோகும்படி பேசி தான் நினைத்து கொண்டிருக்கும் மொத்த காரியத்தையும் கெடுத்து விடுவானோ என்றுதான் அனைவரும் கதிகலங்கி போய் அவர்களின் உரையாடல்களை கவனித்துக் கொண்டிருந்தனர். துருவனின் அமைதியான பேச்சு கோதைக்கு ஒரு மரியாதை கொடுக்க அவனுக்கு பிடித்திருந்ததால் மட்டும்தான் பேரன் அவர்களின் பேச்சை கேட்டு நடப்பான் என்பதை அறிந்தார் பாட்டி. அவன் எந்த அளவுக்கு கார்த்திகேயனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான் என்பதை அறிந்து கொள்ள நினைத்த பாட்டி பேரனை நோக்கி, என்னப்பா துருவன், அங்கிள் ஆன்ட்டின்னு சொல்லிக்கிட்டு நல்ல வாய் நிறைய மாமா அத்தை என்று கூப்பிட்டு பழகு என்றார். அவரின் குரலிலேயே நீ அப்படித்தான் கூப்பிடணும் என்ற கட்டளையை இட, எதுக்கு பாட்டி இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளவு சீரியஸா பேசுறாங்க என அவரை சந்தேகமாக பார்த்து கொண்டு இருப்பவனின் காதில் கிசுகிசுத்தான் ராஜ்.
ஏண்டா, நீ இது வரைக்கும் எல்லாரையும் அப்படிதானடா கூப்பிடுவ, இப்போ என்ன பாட்டி புதுசாக இப்படி சொல்கிறாங்க என கேட்பவனிடம் இரு தோள்களையும் ஏற்றி இறக்கி தெரியலடா என்பது போல் காட்டினான். நண்பர்களின் மறைமுக உரையாடலையும் பேரனின் சந்தேக பார்வையையும் கவனித்தார் கோதை. அது ஒன்றும் இல்லை துருவன், எல்லோரும் நமக்கு நெருங்கிய சொந்தம்பா, அதனால் அப்படி சொன்னேன் என்ற விளக்கத்தில் தெளிந்த துருவன் எதுவும் சொல்லாமல் அமைதி காத்தான். கோதையை பார்த்த கார்த்திகேயன், தம்பிக்கு எப்படி தோணுதோ அப்படியே கூப்பிடட்டுமா, நீங்க அவரை சிரமப்படுத்தாதீங்க என்றவரின் பேச்சில் இருந்த ஏதோ ஒன்றில் கவரப்பட்ட துருவனின் வாய் தானாக அப்படியெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை அங்கிள் என ஆரம்பித்தவன் பிறகு மாமா என அழைத்தான். எனக்கு முன்ன பின்ன அப்படி கூப்பிட்டு பழக்கம் இல்லாததால தான் நான் கொஞ்சம் யோசித்தேன். ஆனால் பாட்டி சொல்கிறதுலையும் தப்பு இல்லையே, அதனால் நான் இனிமே இப்படியே கூப்பிட்டு பழகிறேன் என மனதில் இருப்பதை வெளிப்படையாக கூறினான். இக்காதல் கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.